ஆட்டு சுவரொட்டி நம்ம இப்போது அதில் அப்படியே ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோங்க. நீங்கள் சுட்டு தானே சாப்பிட்டுருக்கீங்க. ரொம்ப சிம்பிள். எதுவுமே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எதுவும் போடாமல் சிம்பிளாக நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி வந்து ஆட்டு சுவர் ஒட்டி இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இதை வந்து மேக்ஸிமம் நம்ம ஊர்லலாம் கிராமத்துலலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, இதை கம்பியில் குத்திட்டு அதை அப்படியே நெருப்பில் சுட்டுட்டு சாப்பிடுவாங்க. கடைசியாக வந்து உப்பு மிளகாத்தூள் அப்படி தூவிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அப்படியே இது எதுக்கு சுவரொட்டினா செவுத்துல ஒட்டினா அப்படியே ஒட்டிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இதில் இருக்கிற அந்த மெல்லிசான அந்த தோலை எடுக்கணும். அதுவும் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ரொம்ப நம்ம வேகமாக பிச்சு இழுத்துட்டோம்னா அந்த உள்ளே ஃபுல்லாக ப்ளட்டு தான் இருக்கும் இல்லையா, அந்த அதுதான் நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்து. ஸோ அதெல்லாம் வெளியே போயிடும். அதனால் பொறுமையாக அதை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதை நான் எடுத்து முடிக்கிறதுக்கே ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு ஸ்லோவாக தான் எடுத்துகிட்டு இருந்தேன்.